ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கு. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண வேணாம், நேரடியாகவே கால் பண்ணுங்கள். எனக்கு கமெண்ட் படிக்க தெரியாது, கமெண்ட் போட்டாலும் நான் அதை பார்க்க மாட்டேன். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டம், அதாவது திண்டுக்கல் டு ஒட்டன்சத்திரம் செல்லக்கூடிய பைபாஸ், அதாவது மெயின் ரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸில் அழகுபட்டி அப்படின்ற ஒரு ஊருக்கு பக்கத்தில், அதாவது பஸ் போகிற ரோட்டிலேருந்து ஒரு கட் ரோடு, கட் ரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பஸ் போகிற ரோட்டுக்கும் கட் ரோட்டுக்கும் இந்த இடத்துக்குமே மொத்தமே ஒரு அரை கிலோமீட்டர் தான் இருக்கும். நல்ல ஒரு சிறப்பான செவ்வல் சார்ந்த மண். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு பட்டுப்பூச்சி செட்டு ஒன்று போட்டிருக்காங்க. செட்டு நல்ல தரமான செட்டாக போட்டிருக்காங்க. அதை நம்ம நல்லபடியாக என்ன வேண்டாலும் எதுக்கு வேண்டாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு செட்டு. ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஏக்கர் மொத்தம். சுற்றுக்கு சுத்தாக பென்சிங் போட்டிருக்காங்க. பென்சிங் அதாவது இடத்த வந்து அந்த இடத்துக்கு அந்த செட்டுக்கிட்ட தான் கேட்டு வச்சுருக்காங்க. நல்ல ஒரு சிறப்பான இடம். இந்த இடம் ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். அதாவது நல்ல ஒரு தரமான ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்துக்கு நிறைய பாதைகள் இருக்குது. அப்படி ஒரு சோர்ஸில் தான் இருக்குது. இந்த இடத்துலே பார்த்தீங்கன்னா ஜல்லி போட்டு தார் ஊற்றுற கண்டிஷனுக்கு போட்டு ரெடி ஆயிடுச்சு. இது தார் கூடிய சீக்கிரத்தில் தார் ரோடாக மாறி இருந்த இடத்துக்கு பக்கத்துலேயே நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே காமிச்சிருப்பேன். இந்த இடம் வந்து ஜல்லி போட்டாங்க. மேலே எத்தனையோ பையர்ஸ், அதாவது எனக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் இடம் வேணும் அப்படின்னு கேட்பீங்க. அப்படி ஒரு லோ பட்ஜெட்டான இடம் தான் இது. மூணு ஏக்கரு. இதுக்கு மொத்த விலையாக என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பத்து லட்சம் கேட்குறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. செட்டே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்படி போனாலும் ஒரு இருபது லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபா வரும். அந்த அளவுக்கு செட்டு போட்டிருக்காங்க. இன்றைக்கி இந்த மாதிரி செட்டு போடணும்னாலும் நிறைய செலவாகும். இது வந்து இந்த லேண்டை சுற்றி இருக்க பாதை, மண் பாதை. இந்த லேண்டு எண்டுலேயே வந்து அதாவது ஒரு சைடு வந்து ஜல்லி போட்ட பாதை வந்துடும். இது அவங்க சொந்த யூஸுக்காக இந்த பாதையை வச்சுருக்காங்க.
இடம் வந்து நல்ல ஒர்த்தான இடம்தான். நீங்கள் வந்து பாருங்கள். இந்த இடத்த வந்து விவசாயத்துக்கு வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படி ஒரு இடம் தான் இந்த இடம். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி தென்னங்கன்று, இது தென்னை மரம்லாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? தென்னை மரம் இருந்தாலே அந்த ஏரியாவில் தண்ணி சோர்ஸ் இருக்கும். தென்னை, வாழை இது ரெண்டும் இருந்ததுன்னா தைரியமாக நம்ம அந்த லேண்டை வாங்கலாம். அந்த அளவுக்கு தண்ணி சோர்ஸ் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னா இந்த போர்லேயே நல்ல தண்ணி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் போரை ஓட்டி பார்க்கல. அதாவது லேண்ட் ஓனர் வெளியில் போயிட்டார், அதனால் கேட்டை ஓப்பன் பண்ணாமல் வெளியே அவுட்டர்லேருந்தே எடுத்து வீடியோ கொண்டு வந்திருக்கேன். தொடர்ந்து எத்தனையோ பையர்ஸ் நம்மக்கிட்ட ஒரு மூணு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் கேட்குறீங்க. நிறைய பையர்ஸ், கொஞ்சம் நஞ்சம் இல்லை, மூணு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் கேட்குறவங்க தான் சேனலில் அதிகமாக வர்றாங்க. அவங்களுக்கு இந்த இடம் பொருந்தும். நீங்கள் நேரில் வந்து இந்த இடத்த பாருங்கள். உங்களுக்கு இடம் பிடிச்சதுன்னா பேசிக்கிடுவோம். நல்ல ஒரு ஊரடி தோட்டமாகவே அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஊர் இருக்குது, அந்த ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது.